யாத்திரைப்பத்து. Poovar Senni மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்கும் வெள்ளக் கருணையினால் ஆ என்னப்பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமின் போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள் நகவே ஞாலத்து உள்புகுந்து நாயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தனைச்சார தளராது இருப்பார் தாம் தாமே. தாமே தமக்குச் சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமது ஆர் பாசம் ஆர் என்ன மாயம் இவை போக கோமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. ஏ ஏ அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை செடி சேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். பொடி சேர்மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிக ஓர் காலம் இனி இல்லை. உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின் அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவு அது அடையாமே. புடைப்பட்டு ஊருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறு அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவந்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனிப் புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கேயே. நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின் பிற்பால் நின்று பேழ் கணித்தால் பெறுதற்கு அரியன் பெருமானே. ஏ பெருமான் பேரானந்தத்து பிரியாது இருக்கப் பெற்றீர்கள். அருமால் உற்று பின்னை நீர் அம்மா அழுங்கி அரற்றாதே திருமாமணிசேர் திருக்கதவும் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே.
சேரக் கருதி சிந்தனையை திருந்த வைத்துச் சிந்திமின் போரில் பொலியும் வேர்க்கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆரப்பருகி ஆராத ஆர்வம் கூற அழுந்துவீர். போரப் புரிமின் சிவன் கடற்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே.
பால் காவடி பன்னீர் காவடி.